Hari Om. Purity clarity in yoga சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். உங்கள் அன்பு மன்னை ராமதுரை. இன்னைக்கு விஷயம் தைராய்டு. இதுவும் அப்படிதான் தலைவிரிச்சாடுறது தைராய்டு தைராய்டுன்னு. பட் யாருக்கு ஜாஸ்தி? பெண்களுக்கு. பத்தில் எட்டு பேருக்கு. பெண்களுக்கு ஹார்மோன் இம்பேலன்ஸு அப்பப்போ சேஞ்ச் ஆகிட்டே இருக்கும். பிராயத்துக்கு வந்தபோது, கல்யாணம், அப்புறம் டெலிவரி டயத்தில், ஆஃப்டர் ஃபார்ட்டி இயர்ஸ் மொனோபாஸ், இதேமாரி அப்புறம் நடுவில் இந்த பல பிரச்சனைகள், பிபி, சுகர், அதுக்கு மாத்திரை, அதனால் தைராய்டு வர்ற ஒரு அறிகுறி இருக்குது. சரி, தைராய்டுனா என்ன? அது நாளமில்லா சுரபி ரெண்டு, தைராய்டு, பேராதைராய்டு. எங்கே இருக்குது? இங்கே விஷுத்தி சக்கரம்னு சொல்லுவோம். இங்கே இருக்குது ரெண்டு பக்கம், ரெண்டு பக்கம் ரெண்டு தேரா தைராய்டு, பேராதைராய்டு. இதிலேருந்து சு சுரக்கிற ஹார்மோன் டி த்ரீ டி ஃபோர்னு சொல்லுவோம். இது கம்மியாக சுரந்தா ஹைப்போதைராய்டு, ஜாஸ்தியாக சுரந்தா ஹைப்பர் தைராய்டு. ஹைப்போதைராய்டுக்கு என்னென்ன அறிகுறி? உடல் நன்னா பெருக்கும், உடல் எடை கூடும், இங்கே கழுத்தில் ஒரு மாதிரி சில பேருக்கு ரோலர் வச்ச மாதிரியே இருக்கும். அப்புறம் முடி உதிர்தல், டென்ஷன் அவங்களுக்கு, தூக்கமின்மை, அப்புறம் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், இதெல்லாம் உண்டு. ஹைப்பர் குவைட் ஆப்போசிட், அப்படியே உடம்பு அப்படியே மெலிஞ்சு படுவாங்க. அவங்களுக்கும் இதய துடிப்பு ஜாஸ்தியாக இருக்கும், படபடப்பு ஜாஸ்தியாக இருக்கும், அங்கே தோல் சம்மந்தப்பட்ட வியாதி, இச்சிங்கு, சொரிது, அதெல்லாம் இருக்கும். சரி, இது ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணணும். அதுக்கு என்ன செய்வாங்க? மாத்திரைகள் லைஃப் லாங் நீங்கள் எடுக்கணும். அந்த பிபி, சுகர், கேஸ்ட்ரிக் இந்த மாத்திரைகளோட இந்த மாத்திரையும் சேர்ந்து எடுக்கணும். ஒரு மாதிரி ஸ்நாக்ஸ் மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், இது எடுக்கணும். அப்போ இந்த மாத்திரைகள் இல்லாமல் இந்த மாத்திரைகள் மேலே நம்ம வச்சிருக்கிற நம்பிக்கையை நம்ம கை மேலே வைங்கோ, கை விரல்கள் மேலே. ஏன்னா அந்த பிரபஞ்ச சக்தி நம்ம உடல் பூராவும் இருக்குது. இந்த கை விரல்களால் முத்திரைகள் செஞ்சு முத்திரைகள் மூலமாக நம்ம அந்த சக்தியை வெளியில் கொண்டு வந்தோம்னா நோய் எதிர்ப்பு சக்தி, ஜாஸ்தியாகும் நம்ம உடலில். அப்போ நோய் எதிர்ப்பு சக்தி வந்ததுக்கப்புறம் எந்த வியாதியும் நம்ம விரட்டி அடிக்கலாம். அப்படி தான் இன்றைக்கி இதை விரட்டி அடிக்கிறதுக்கு முத்திரைகள் ரெண்டு முத்திரைகள் சொல்லித்தரேன். அதோட இன்னும் சில டெக்னிக் சொல்லித்தரேன். அப்புறம் பிராணாயாமத்தில் எல்லாம் நம்ம செய்யணும். அதை next class one, class two, class three நான் எடுக்கிறேன். இப்போ முதல்ல முத்திரை, முதல் முத்திரை ஃபஸ்ட் சூன்ய முத்திரை. முத்திரை செய்கிறதுக்கு முன்னாடி நான் எப்போதும் சொல்கிற மாதிரி தான் ஏதாவது ஒரு ஆசனத்தில் உட்காருங்க. இது நான் வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்கேன். பத்மாசனம், அப்புறம் ஸ்வசிகாசனம், சுகாசனம், அர்த்த ப பத்மாசனம், எதுலையாவது உட்காருங்க. ஆனால் முதுகு எலும்பு நேரக்க இருக்கட்டும். முடியாதவர்கள் சேரில் உட்காருங்க. கால் வந்து தரைக்கு டச் ஆகட்டும். அவங்களுக்கு முதுகெலும்பு நேரக்க தான் இருக்கணும். இப்போ ஒரு பத்து வினாடி கண்ணை மூடி நம்ம மூச்சோட்டத்தை கவனிங்க. உங்கள் பூரா கவனம் இந்த தைராய்டு மேலே இருக்கட்டும். குணமாயின்னு இருக்கு, ஆக்டிவிட்டி ஆயின்னு இருக்கு, ஆக்டிவ் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு ஃபுல்லாக அது மேலே கவனம் இருக்கட்டும். ஒரு பத்து வினாடி கண் திறந்து பாருங்கோ. இப்போது நம்ம உடலில் இருக்க அணுக்கள் தயார் நிலையில் இருக்கும் முத்திரை செய்கிறதுக்கு. முத்திரை செய்யலாமா? சூன்ய முத்திரை. நடு விரலை மடிங்க, அது மேலே கட்டை விரலை வைங்க. பாக்கி மூணு விரல் இப்படி இருக்கட்டும். தொடை மேலே வச்சுக்கோங்க. மூணு நிமிஷம், ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் செய்யுங்க. ஜாஸ்தி ஒரு நாலு நிமிஷம் அஞ்சு நிமிஷம் செஞ்சாலும் ஓகே. அப்புறம் அடுத்ததாக உடனே செய்யணும் பிரம்ம முத்திரை. எப்படி? ரெண்டு கையும் ஆதி முத்திரையில் வச்சுக்கலாம். இந்த கட்டை விரலை இந்த சுண்டு விரல் க கிட்ட கொண்டு வாங்க. அது மேல் நாலு விரலையும் மடிங்க. மடித்து ரெண்டு கையும் இப்படி, இது மேல் முகமாக இருக்கணும். பாருங்க, மேல் முகமாக இருக்கணும். இது நம்ம நேவல் ரீஜன் சொல்லுவோம், பேங்க்ரியாஸ், தொப்புள் கிட்டக்க வைக்கும். அதேமாரி தான் நம்ம க உங்கள் கவனத்தை உங்கள் கவனத்தை இதோ இங்கே தைராய்டு கிளான்ஸ் மேலே வைங்கோ. நல்லா இயங்கின்னு இருக்கு, குறைகளெல்லாம் போயின்னு இருக்கு அப்படின்னு ஒரு கவனம் வைக்கணும் அது மேலே. இதுவும் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் ஜாஸ்தி செய்யணும். அப்புறம் தேர்ட் பாயிண்ட் ஜலந்தர பந்தம். எப்படி?
இங்கே ரெண்டு மூக்காலையும் பிரீத்தின் எடுத்துட்டு அப்படியே கொண்டு வந்து இந்த சின்ன இங்கே கொண்டு வந்து இங்கே லாக் பண்ணுவோம். லாக் பண்ணி இம் சவுண்ட் அப்படின்னா ஓம் சவுண்டு அங்கே நம்ம கொடுப்போம். சவுண்ட் தெரப்பி அது, புரிஞ்சுதா? அதை கொடுப்போம். அப்புறம் அப்படியே ப்ரீத் அவுட் பண்ணிகிட்டே நீங்கள் மேலே வாங்க. இதேமாரி ஒரு த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் பண்ணலாமா? ஆ, மூச்சு எடுத்துக்கோங்க, வாக் பண்ணுங்க. த்ரீ டு ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க. இது கண்டினியூஸாக செஞ்சுடுவாங்க. ஒரு பதினஞ்சு இருபது நாள் விட்டு டெஸ்ட் பண்ணி பாருங்க. இங்கே வீக்கம் கூட கம்மியாயிடும். அப்புறம் ஒரு மண்டலம் செய்யுங்க. பத்து வருஷமாக நான் மாத்திரை எடுத்துகிட்டு இருக்கேன். அவங்களுக்கு ஒரு மூணு மூன்றரை மாதம் ஆகும். இன்னும் சில டெக்னிக்ஸ் சொல்லித்தரேன். அதே சூன்ய முத்திரையில் வச்சுக்கோங்க. வச்சுட்டேல அந்த சூன்ய முத்திரையில் ஆ, அப்புறம் ஊ, அப்புறம் இன்னும் வந்து ஜலந்தர பந்தம் மாதிரி பண்ணலாம். ஆ சொல்லுங்கள் எப்படி? Left right. ஆ, இதுவும் ஒரு த்ரீ டைம்ஸ் பண்ணணும். ஜாஸ்தி இருக்கிறவங்க ஃபைவ் டைம்ஸ் பண்ணுறதுனாலும் ஒன்றும் நோ சைடு எஃபெக்ட். நெக்ஸ்ட் சூன்ய முத்திரையிலே இருக்கட்டும். இப்போ ஊ, ஓ, இதுவும் த்ரீ டைம்ஸ். அப்புறம் இந்த ஜலந்தர பந்தம் பண்ணுங்க. மூச்சு எடுத்துக்கோங்க. டூ நாசில்ஸில் லாக் பண்ணுங்க. சின்ன ஃபைவ் டைம்ஸ் பண்ணுங்க. அப்புறம் லாஸ்ட்டாக நம்ம நாய் மாதிரி, அதாவது டாக் ப்ரீத்திங்னு சொல்லுவோம். சான்ஸ்கிரிட்டில் ஸ்வான சுவாசம்னு சொல்லுவோம். சுவாசம் இது இதுக்கு மாத்திரம் இல்லை, பயன்கள் எக்கச்சக்கம். இது செய்யும்போது வயிற்றில் இருக்கிற வேண்டாத இதெல்லாம் வெளில வந்துடும். அந்த வாசனை, துர்வாசனை வாயில் எல்லாம் போயிடும். ஆனால் இதுக்கு ரொம்ப உபயோகமாக இருக்கும். எப்படி செய்கிறது இப்போ காமிக்கிறேன் பாருங்க. நான் வஜ்ராசனத்தில் உட்காந்துருக்கேன். இந்த ரெண்டு கைகளும் இந்த மண்டிக்கிட்ட கொண்டு வரேன். நாய் நாய் மாதிரி நாக்கு தொங்க போடணும். இங்கே தொண்டையில் ஒரு ஐஸ் கேண்டியை வச்ச மாதிரி ஒரு அனுபவம் வரும். அது வரைக்கும் செய்யுங்க. அப்புறம் ஒரு வர்மா பாயிண்ட் சொல்லித்தரேன். வர்மா பாயிண்ட் ஒன்று சொல்லித்தரேன். அதாவது இங்கே இந்த நடு எலும்பை ப்ரெஸ் பண்ணாதீங்க. இதுக்கும் கீழே ரெண்டு இன்ச்சு கீழே நடு ரெண்டு பக்கமும் மூணு தடவை இப்படி பண்ணுங்க. இது வறட்டு இரும்பல் வந்த போதும் பண்ணுங்க. ஹரி ஓம். இதெல்லாம் முறைப்படி நீங்கள் செஞ்சுட்டு வாங்க. ஒரு இருபது இருபத்தோரு நாள் இதில் உங்களுக்கு குணமாகும் குணமாகும். நீங்கள் டெஸ்ட் எடுத்து பாருங்க. அப்புறம் இந்த பத்து வருஷமாக நான் மாத்திரை சாப்பிட்றேங்கிறவங்க ஒரு மூணுலேருந்து மூன்றரை மாதம் இதை செய்யுங்க, தவறாமல் செய்யுங்க. நோயில்லாத வாழ் வாழணும், அதுதான் எங்கள் சேனலோட ஆசை. சர்வே ஜன சுகினோ பவந்து. உங்களுக்கு இது பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த கமெண்ட்ஸ் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸ் போடுங்க. ஹரி ஓம்.